இன்றைக்கு தேசிய அளவில் பல்வேறு விருதுகளை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு உணவு தானிய உற்பத்தி தொடர்ந்து 5 ஆண்டு காலம் சாதனை படைத்து உயர்ந்த தேசிய விருது, உயர்ந்த விருதான கிறிஸ்துகருமான விருதை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசு. மின்சாரத்துறையிலே தேசிய விருது, போக்குவரத்து துறையிலே தேசிய விருது, சமூக நலத்துறையிலே தேசிய விருது, உயர்கல்வித்துறையிலே தேசிய விருது, இப்படி பல துறைகளிலே தேசிய விருதுகளை பெற்ற அரசு அதிமுக அரசாங்கம். திமுக அப்படியா செயல்பட்டு இருக்குது? குடும்பத்துக்காக ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க, நாட்டுக்காக ஆட்சி செஞ்சாங்க. அதிமுக நாட்டு மக்களுக்காக ஆட்சி செய்தது. அதனால தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம். ஒரு அரசாங்கம் திறம்பட செயல்பட்டால் தான் தேசிய விருதுகளை பெற முடியும். அப்படி தேசிய விருதுகளை பெற்ற அரசு அதிமுக அரசு. சுகாதாரத்துறையிலே மிகப்பெரிய சாதனை. இன்னைக்கு 5 ஆண்டு காலம் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை முதலிடம் தமிழ்நாடு, தேசிய விருது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு 2 கையும் இல்லாத ஒரு திண்டுக்கல் தொழிலாளி நாராயணசாமி என்ற ஒரு தொழிலாளி என்னை பார்த்து ஒரு மனு கொடுத்தார். 2 கையும் இல்லை, எனக்கு 2 கையும் பொருத்தி கொடுக்கணும்னார். எப்படிப்பா போய் 2 கையும் பொருத்த முடியும்? மனு கொடுத்துட்ட. இல்ல இல்ல, மருத்துவர் சொன்னாங்க, முதலமைச்சர் முயற்சி பண்ணா 2 கையும் எனக்கு கிடைக்குனாங்க. உடனே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை அழைத்து இந்த மனுவை கொடுத்து அவரை பரிசோதனை செய்து ஒரு குழு, மருத்துவ குழு அமைக்கப்பட்டு அவரை பரிசோதனை செஞ்சு இறந்தவர் உடலில் இருந்து 2 கையை வெட்டி அவருக்கு பொருத்தி சாதனை படைச்சோம். இந்திய வரலாற்றில் ஒரு அரசு பொது மருத்துவமனையில 2 கையும் இல்லாத ஒருவருக்கு 2 கையும் பொருத்தி சுகாதாரத்துறை ஒரு சிறந்த துறை என்று நாட்டிற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய அரசாங்கம் அதிமுக அரசு. என்னை திண்டுக்கலுக்கு போகும்போது என்னை சந்தித்து கை கொடுக்கினார். நான் அப்ப அப்படின்னு எப்ப வெயிட்லாம் தூக்க முடியுமான ஒரு 5 கிலோ வெயிட்டை தூக்கி காட்டினார். ஒரு ஆப்பிள்லாம் போட்டு வச்சிருந்தேன், ஒரு 5-6 கிலோ இருக்கும், அதை தூக்கினார். அப்படியே அழகா தூக்கி கொடுத்தார். பந்து விளையாடுனார். 2 கையும் வந்த பிறகு திருமணமாகி 2 குழந்தை இருக்குது. இதுதானே அதிமுக. அதிமுக எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு இதுக்கு உதாரணம்.